அனைவருக்கும் வணக்கம். என்னை வழிநடத்தும் குருமார்கள் ஆசையுடன் பிரபஞ்ச சக்தியாயிருக்கும் ஞான வேங்கியம்மன் சமேத ஆதி பரமேஸ்வரர் அருளோடு இன்று நாம் அறிந்து கொள்வது தை மாத பிறப்பு பதினெட்டாம் படி நாயகன் மகரஜோதி தளபதி எம்பெருமான் ஐயப்பர் பெருமானின் பதினெட்டு படிகளின் கருத்துக்கள், அவருடைய பதினெட்டு நாமங்கள் போன்ற பல அரிய கருத்துக்களை இந்த வாயிலாக நாம் பார்க்கலாம். முதலில் அவருடைய காயத்ரி மந்திரம். ஓம் பூதநாதாய வித்மகே பவநந்தாய தீமகி தன்னோ சாஸ்த பிரச்சோதயாத். இறைவன் ஐயப்பனுக்கு பதினெட்டு என்ற எண் மிகவும் பிரசித்த பெற்றது. பல பேர் பலவிதமான கருத்துக்களை அதனோடு ஒப்பிட்டு கூறுகிறார்கள். பாரத போர் நிகழ்ந்தது பதினெட்டு நாட்கள், ராமாயண போர் நிகழ்ந்தது பதினெட்டு நாட்கள், பதினெட்டு சித்தர்கள், இப்படி பலவாறாக அந்த பதினெட்டு என்ற எண்ணுக்கு சிறப்பு உண்டு. அதைத்தான் இறைவன் பதினெட்டாம் படியாக வீற்றிருந்து நம்மை வழி நடத்துகின்றார். பிறப்பு இறப்புக்கு காரணமான இந்த பெரும் பிறவி கடங்கு கடலை கடப்பதற்கு நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியும் நம் வினைகள் கலைந்து தீய எண்ணங்களிலிருந்து விடுபட்டு முக்தி பேற்றினை அடையலாம். அதை விளக்குவதே இந்த பதினெட்டு படிகள். இந்த பதினெட்டு படிகளோட கணக்குன்னு சிலர் சொல்லப்பட்டிருக்காங்க, புராணங்கள்லையும் இருக்கு. நம்மளுடைய இந்திரியங்கள் ஐந்து, கண், காது, மூக்கு, நாக்கு, கை, கால்கள் ஐந்தும், புலன்கள் ஐந்தும். இந்த இந்திரியங்களால் உணரப்படுபவை பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், சுவாசித்தல், ஸ்பரிசித்தல் ஐந்தும். கோஷங்கள் ஐந்து, அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். அடுத்து முக்குணங்கள், மனிதருக்கு என்றே இருக்கக்கூடிய மூன்று குணங்கள், தமோகுணம், ரஜோகுணம், சாத்வீக குணம். இந்த இதை அத்தனையும் கூட்டலே பதினெட்டு. ஐந்து இந்திரியங்கள், ஐந்து புலன்கள், ஐந்து கோஷங்கள், முக்குணங்கள், இவை அனைத்தையும் ஒன்று சேர்த்தால் பதினெட்டு என்று வரும். இந்த பதினெட்டும் நம் வாழ்வில் கடந்தால் மெஞ்ஞான ஒளி நம்முள்ளிருந்து பிறக்கும். அந்த இறைவனை அடையக்கூடிய வழி நமக்கு கிட்டும். இந்த குணங்களையும் உணர்வுகளையும் கடப்பதற்கே ஞான வேங்கியம்மன் சமேத ஆதி பரமேஸ்வரராக வீற்றிருந்து நம்முடைய பிறவி நிலைகளை கடக்க உதவுகின்றார்கள்.
மேலான நிலையை அடைய அருள் புரிகின்றார்கள். அடுத்து இறைவனுடைய பதினெட்டு படிகள் என்ன மாதிரியான விளக்கங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். அவருடைய முதல் படி எதை உரைக்கிறதுனா, பிறப்புன்றது நிலையற்றது, பாவம் புண்ணியம் நன்மை தீமை இந்த மாதிரி பலதரப்பட்டது இந்த பிறவி அப்படின்ற ஒரு ஆத்ம ஞானம் நமக்கு இருக்கணும் அப்படின்றது தான் அவரோட முதல் படி. அடுத்து இரண்டாவது படி, பரம்பொருளே குருவாகவ உணர்ந்து அவரிடத்தில் ஆத்ம தரிசனம் பெற வேண்டும், ஆத்ம ஞானம் பெற வேண்டும், ஆத்ம உபதேசம் பெற வேண்டும். மூன்றாவது படி, உபதேசம் மட்டும் போதாது, நம்ம மனதை பக்குவப்படுத்துகிற வழிகளில் நம்ம செயல்படுத்தணும். நான்காவது படி, பாவ புண்ணியங்களை கண்டு அவை எல்லாத்தையும் மீறி இறைவன் ஒருவனே என்று பரமமானந்த நிலையில நம்ம இருக்கணும். அந்த பரமனை மட்டுமே பற்றின்றி இறுகி கொள்ளணும். இது நான்காவது படியில சொல்லப்பட்டிருக்கு. ஐந்து, நான் எனது சிந்தனை அகங்காரம் இதையெல்லாம் விட்டு இறை சிந்தனையிலே நம்ம வாழ்வை கடத்தணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆறாவது, நம்ம இறைவனை அடையணும்னா இந்த புலன்கள், ஐந்து கோஷங்கள், இந்திரியங்களை அடக்கி மனதை பக்குவப்படுத்தி இறைவனை அடையிற வழியை நாம் பார்க்கணும். ஏழாவது படி, அனைத்தும் பரபிரம்மமேன்ற உணர்வு நமக்கு வரணும். ஒவ்வொரு நிலையிலையும் இறைவன் தான் இருக்கிறாருன்ற எண்ணமும் சிந்தனையும் நமக்கு மேலோங்கி இருக்க வேண்டும். எட்டாவது படி, எப்போதும் இறை சிந்தனையிலே இருக்க வேணும். ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இறைவன் நம்முட இருக்கிறாருன்ற சிந்தனையில நாம் இருக்கணும்னு சொல்றாங்க. ஒன்பதாவது படி, கடவுள் பக்தி அப்படின்றத தாண்டி பரிசுத்தமா உன்னதமான ஒரு பக்தி, பரிபூர்ண சரணாகதியை இறைவன்கிட்ட கொண்டு சேர்க்கணும். அதுதான் ஒன்பதாவது படி. பத்தாவது படி, அழகு, அறிவு, ஆற்றல் எந்த விதமான இதுவாக இருந்தாலும் அதனுள்ள இறைவன் தான் இருக்கிறாரு, அந்த சுரூபத்தில் இறைவனை தரிசிக்கிறோன்ற எண்ணம் நமக்குள்ள இருக்கணும். இது பத்தாவது படிக்குண்டான கருத்து. பதினோராவது படி, உலகையே இந்த இறைவன் ஆள்றான், அந்த இறைவன் என்னுள்ள இருக்கிறான், அந்த இறைவன் இந்த உடலுள்ள இருந்து எப்படி ஆள்றான்ற உணர்வை நமக்கு கொடுக்கிறார். அதுதான் பதினோராவது படியில் சொல்லப்பட்டிருக்கு. பனிரெண்டாவது படியில் இன்பம், துன்பம், பாவ புண்ணியம், வெறுப்பு, சகிப்பு இதை எல்லாத்தையும் கடந்து நிலையான ஒரு மனம் நமக்கு தேவைப்படுறது. அது பன்னெண்டாவது படிகளில் சொல்லப்பட்டிருக்கு. மனம் இந்த இடத்துல பக்குவம் அடைஞ்சிருக்கணும்னு சொல்கிறாங்க. பதிமூணாவது படியில் அனைத்து உயிர்களும் இறைவன்தான், அதனுள்ள இறைவன்தான் இருக்கிறாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த உணர்வு நமக்கு இருக்கணும்னு சொல்கிறாங்க. பதினாலாவது படி, பிறப்பு, இறப்பு, மூப்பு இந்த துன்பங்களிலிருந்தான் நான் விடுபடணும், எனக்கு மேலான ஒரு நிலையை அருளணும் அப்படின்ற ஒரு நினைவு நமக்கு எப்போதும் இருக்கணும்னு சொல்கிறது பதினான்காவது படி.
இறைவனுக்காக மட்டுமே இந்த பிறவின்னு நம்ம நினைக்க தோன்றணும். பதினைந்தாவது, தீய குணங்களை விட்டு நற்குணங்களை வளர்ந்து அந்த நற்குணங்களுக்குள்ள இறைவன் என்ன மாதிரி நம்மளை வழி நடத்துறாருன்ற சிந்தனை நமக்கு இருக்கணும். எந்த நாளும் தவறு செய்யக்கூடாதுன்ற மனம் திடமாக நமக்கு இருக்கணும். இறைவன் மட்டுமே பவித்திரமானவன்ற எண்ணமும் நமக்கு இருக்கணும். பதினாறாவது படிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது அனைவரும் சமம், யாரிடமும் அகங்காரமோ எந்த துவேஷமும் இல்லாமல் எல்லாரும் சமமானவங்க, எல்லாருக்குள்ளேயும் இறைநிலை தான் இருக்குன்ற உணர்வை நாம் கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறது தான் பதினாறாவது படிகள். பதினேழாவது படி சர்வமும் பிரம்மமயம் அப்படின்ற நிதர்சனத்தை நம்ம மனம் முழுமையாக உணர்ந்திருக்கணும். அந்த பிரம்மம் நமக்கு ஞானம் அளிக்கக்கூடிய ஒரு சக்தியாக நமக்குள்ளே எழுந்திருக்கும்னு சொல்லப்படுறாங்க. அடுத்து பதினெட்டாம் படி, பதினெட்டாவது படியாக இவை எல்லாத்தையும் இத்தனை படிகளை நம்ம கடந்து வந்தால் நம்ம தரிசிக்கிறது சுவாமி ஐயப்பன். அவரிடத்துல ஒரு பெரிய வாசகம் எழுதப்பட்டிருக்கும் அவரோட சன்னதியில், தத்துவமசி, அதாவது அதுவாகவே நீ இருக்கிறாய் அப்படின்றது அதனோட பொருள். அதாவது அங்கே இறைவன் எப்பேற்பட்ட அலங்கார சொரூபத்தில் இருக்கிறாரோ அது போலதான் என்னுள்ள இருக்க இறைசக்தி, நமக்குள்ள இருக்க இறைசக்தி அது போல அலங்கார சொரூபத்தில் இருக்க வேண்டியது. இப்படி பிறவி பிறவியாய் எடுத்து உழன்று வாழ்வில் நன்மை தீமைக்கெல்லாம் ஆட்பட்டு இருக்கிறோம். இந்நிலையை கடந்தா அந்த இறைவனை போல மனிதனும் தெய்வம் ஆகலாம்ன்றது தான் தத்துவமசின்ற வார்த்தை. நீ இப்படி இருக்கப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னு இறைவன் ஐயப்பன் நமக்கு புரிய வைக்கிறார். இதுதான் அந்த பதினெட்டு படிகளில் சொல்லப்பட்டிருக்கிற கருத்து. ஒவ்வொரு முறையும் நம்ம ஆலயத்துள்ள பிரவேசிக்கும் போது, ஐயப்பரை தரிசிக்கும் போது இந்த பதினெட்டு படிகளுக்குட்பட்ட கருத்துக்களையும் நம்ம புரிஞ்சு தெரிஞ்சு மனப்பூர்வமாக அவரிடத்துல சரணாகதி அடைவோம். அடுத்து இறைவனுக்கு பதினெட்டு படிகளுக்கும் பதினெட்டு திருநாமங்கள் சொல்லப்பட்டிருக்கு. முதல் படிக்கு பதினெட்டு படிகளில் முதல் படியாக இருக்கிறது குளத்துப்புழை பாலகன், இரண்டாம் படி ஆரியங்காவு ஐயன், மூன்றாவது படி எரிமலை சாஸ்தாவே, நான்காவது படி அச்சன் கோயில் அரசன், ஐந்தாவது படி புவனேஸ்வரன், ஆறாவது படி வீரமணி கண்டன், ஏழாவது படி பொன்னம்பல பாலன், எட்டாவது படி மோகினி பாலன், ஒன்பதாவது படி சிவபுத்திரன், பத்தாவது படி ஆனந்த சித்தன், பதினோராவது படி இருமுடி பிரியன், பனிரெண்டாம் படி பந்தால் பந்தள ராஜகுமாரன், பதிமூணாம் படி பாம்பன் பாலன், பதினான்காம் படி வன்புலி வாகனன், பதினைந்தாம் படி ஹரிஹரசுதன், பதினாறாம் படி சத்குருநாதன், பதினேழாம் படி பிரம்மாண்ட நாயகன், பதினெட்டாம் படி ச சத்தியஸ்வரூபன். இப்படி இறைவனுக்கு பதினெட்டு படிகளுக்கும் பதினெட்டு திருநாமங்கள் இருக்கு. நமக்கு இவையெல்லாம் புரியறதோ இல்லையோ, வாழ்வில் அறமை கடைப்பிடிப்போம், தர்மத்தை செய்வோம். மனதளவில் கூட பிறருக்கு தீங்கு இல்லாமல் எந்த நாளும் இறைவனை போற்றி வணங்கி சரணாகதி அடைவோம். இந்த பிறவியில்லா வாழ்வைய அந்த ஞான வேங்கியம்மன் சமேத ஆதி பரமேஸ்வரர் இந்த திரு நன்னாள்ல, தை திரு நன்னாள்ல நமக்கு அருளா வாரி வழங்குவாங்க. நன்றி. சிவா. திருச்சிற்றம்பலம்.
கன்னிமூல கணபதி பகவானே, சபரிமலை சாஸ்தாவே, சர்க்குருநாதனே, சரணாகத ரட்சகனே.
சாமி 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 சரணம் போடு சாமி.
சாமி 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 சரணம் போடு சாமி.
சாமி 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 சன்னதி சேரு சாமி.
சாமி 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 சன்னதி சேரு சாமி.
சரணம் சொல்லி வா வா என அழைக்குது ஐயப்ப சாமி.
சரணம் சொல்லி வா வா என அழைக்குது ஐயப்ப சாமி.
சரண கோஷம் போட்டா வழிகாட்டிடும் மணிகண்ட சாமி.
சரண கோஷம் போட்டா வழிகாட்டிடும் மணிகண்ட சாமி.
சாமி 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 சரணம் போடு சாமி. சாமி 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 சன்ன.